கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய செய்திக்காக ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பதினொன்று வசனங்கள்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்களும் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஊழியத்தின் போது ஏற்பட்ட சில காரியங்களை இந்த பகுதியிலே கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே இருக்கும்போது ஒரு காரியத்தை நினைவுபடுத்தினார். மத்தேயு பதினாறு இருபத்தி நாலிலே வாசிக்கிறோம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
இது ஒரு முக்கியமான ஒரு கட்டளையாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது என்ன செய்யணுமா? ஒருவன்
என்னை பின்பற்ற
என்னை பின்பற்ற விரும்பினால்
தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற.
தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது. சிலுவை சுமப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு பெரிய ஒரு ஒரு கேம்ப் நடந்துச்சு விசுவாசிகளுக்கு. அதில் வந்து இந்த வசனத்தை வந்து மூல பொருளாக வைத்து பிரசங்கம் பண்ணிட்டு விசுவாசிகளுக்கு ஒரு ஆக்டிவிட்டி வச்சாங்க. அதாவது விசுவாசிகள் என்ன செய்ய வேண்டும்? சிலுவை சுமக்க வேண்டும். சிலுவை சுமந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பாதை கொடுத்துட்டாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் கடைசியில் கடைசி வரைக்கும் சிலுவை சுமக்க வேண்டும். உங்களுடைய காரியங்களை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், சோதிக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு சிலுவை என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாருடைய கையிலையும் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சிலுவை.
அப்போது சிலுவை கொடுத்து விசுவாசிங்களை எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பாதையில் நடக்க விட்டாங்க. இப்போ காலையில் ஆரம்பிச்சிச்சு அந்த பயணம். எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஆளுக்கு ஒரு சிலுவையை என்ன செய்கிறாங்க, தோளில் தோளிலே வைத்து சுமந்துட்டு போகிறாங்க. ஸோ காலையில் ஆறு மணிக்கு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போனவுடனே என்னாச்சு, கொஞ்சம் அவங்களுக்கு களைப்பு வந்தது. அங்கே ஒரு டீ கடை இருந்துச்சு. அப்போ டீ கடை இருந்தவுடனே அங்கே சிலுவையை சுமந்துக்கிட்டே அங்கே போய் என்ன செஞ்சாங்க, டீ சாப்பிட்டாங்க. அப்போ டீ கடைக்காரர் சும்மா இல்லை, என்னப்பா என்ன செய்கிற, சிலுவையை சுமக்கிற? ஆமாம், நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களுடைய ஆண்டவருக்காக சிலுவையை சுமக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இவங்க கரெக்டு தான், நீ சிலுவையை சுமக்கிற ரைட்டு தான், ஆனால் இவ்வளோ பெரிய சிலுவையாக இருக்குது, இவ்வளோ பெரிய சிலுவை, இது ரொம்ப வெய் ஆ பாரமாக இருக்குது, நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய சிலுவையை சுமக்கலாமா, கொஞ்சம் அதை என்ன செஞ்சுக்கலாம், ஆ கட் பண்ணிக்கலாமே அப்படின்னு டீ கடைக்காரர் சொன்னாராம். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, கட் பண்ண ஒன்றும் இல்லைன்னா நான் அதை தாரேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் இவ்வளோ பெரிய சிலுவையை இந்த விசுவாசி என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் என்ன செஞ்சிட்டாரு, இதுலேருந்து கட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த சிலுவையினுடைய பாரம் என்ன செஞ்சுச்சு, ஆ குறைஞ்சி போச்சு. சிலுவையின் பாரம் குறைந்து போனது. இவங்க அப்போ இவங்க இதை பார்த்தவொடனே இந்த விசுவாசி சும்மா இருக்க மாட்டாங்க, அப்படி தானே? அப்போ பக்கத்தில் வந்தவங்கட்டெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஏய் நான் சிலுவை என்ன செஞ்சிட்டேன், கொஞ்சம் கட் பண்ணிட்டேன், எனக்கு ஆ ஈஸியாக இருக்குது, சுமை வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லைன்னொடனே இவரை பார்த்து என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாருமே சிலுவையை கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அப்புறம் காலை சாப்பாடு நேரம் வந்தது. ஸோ அந்த ஹோட்டல்காரன் சும்மா இல்லை, அவன் என்ன பண்ணான், இப்போ ஏற்கனவே சிலுவை என்னது கட் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கப்பா, கட் பண்ணுறதே கட் பண்ணுற, ஆ இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோ அப்படின்னு அவர் சொன்னதுனால அடுத்து என்ன பண்ணிட்டாரு, அவர் நீளமாக இருக்க சிலுவையை இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சார், கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எளிதாக்கிட்டார். ஸோ இப்போ இவங்களுடைய சிலுவையின் பாரம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிட்டு இருக்கு, குறையுது. அவங்களுக்கு எலுவாக இருக்குது. அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு என்னது ஆ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. அப்போ அடுத்து கொஞ்சம் தூரம் போகிறாங்க. மத்தியானம் சாப்பாட்டு வேலை, அவங்களும் சொன்னாங்க, என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தும் சிலுவையை கட் பண்ணி ரொம்ப சின்னதாக்கிட்டாங்க. ஆனால் சிலுவை மாதிரி தானே இருக்குது, சரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சிலுவை தானே சுமக்கணும் அப்படின்ட்டு என்ன செஞ்சிட்டாங்க, கொண்டு போகிறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் சாயங்காலம் ஒரு கடையில் கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சிலுவையை கொண்டு ஒரு ஒரு டெஸ்டினேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அங்கே ஒரு டெஸ்டினேஷன் கொடுத்துருக்குறாங்க. அங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பூமி அப்படின்ட்டு ஒரு என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு இடத்துல இந்த ஒரு இதை வைத்து அங்கே ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் எடுத்து அடுத்து ஒரு மேடான ஒரு பகுதி இருக்குது. அதுதான் என்னது? அதுதான் என்னது? பரலோகம். ஸோ இந்த பரலோகத்தை வைத்துட்டு இவங்க நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ உங்களுடைய டாஸ்க், நீங்கள் இந்த பூமியிலிருந்து பரலோகத்துக்கு போகணும். யாரெல்லாம் சிலுவையை கஷ்டப்பட்டு சுமந்துட்டு வந்தீங்களோ அவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போகணும்னு சொன்ன உடனே இவங்க அந்த சிலுவையை வைத்து பார்க்கும்போது பரலோகத்துக்கு உண்டான தூரத்தை அவர்களால் இந்த சிலுவையை வைத்து என்ன செய்ய முடியவில்லை, எட்ட முடியவில்லை. ஸோ விசுவாசிகளாகிய நாம் சில நேரங்களிலே பாடுகள் வரும்போது என்ன செஞ்சிடறோம்? நம்முடைய சிலுவையை வெட்டி விடுகிறோம். துஸ் கண் துன்பங்கள் வரும்போது நம்முடைய சிலுவையை என்ன செஞ்சிடறோம்? வெட்டி விடுகிறோம். அன்பை இழந்து விடுகிறோம். மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலிருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சிலுவையின் பாரத்தை குறைப்பதற்காக காரியங்களை செய்து வரும்போது அந்த நாம் பரலோகத்திற்கு போக வேண்டிய அந்த தகுதியை என்ன செய்கிறோம்? சில நேரங்களிலே இழந்து விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் அவருடைய காரியத்திலே மிகுந்த உறுதியாக இருந்தார். அவர் செய்ய வேண்டிய காரியத்திலே மிகுந்த உறுதியாக இருந்தார். இந்த கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே அவர் அவர் பட்ட பாடுகளை பற்றி இங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிகமா பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு பெரிய பாடு வருது அவருடைய ஊழியத்தின் பாதையிலே. அந்த பாடுகளின் தன்மை அப்படின்னு இதுக்கு தலைப்பு கொடுக்கலாம். எப்படிப்பட்ட பாடம்? பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதான பாடு இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வருகிறது. அதாவது அவருக்கு ஒரு பெரிய பாடு வருது. அந்த பாடுல போன உடனே செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை அவருக்கு என்ன செஞ்சிருது, வந்துடுது. அந்த அந்த பாடுகளின் மத்தியிலும் இவர் என்ன செஞ்சார்? அவருடைய விசுவாசத்தின் மூலமாய் கடந்து வந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதுக்கடுத்ததாக பாடுகளின் தன்மையில் ரெண்டாவது தன்மை என்ன அப்படின்னா, எங்கள் பலத்திற்கு விஞ்சின பாரம்.
எங்கள் மிஞ்சின அதிக பாரம்.
எங்களுடைய பலத்திற்கு எங்களால் இவ்வளோதான் தாங்க முடியும் அப்படின்னு நினைப்பதை விட அதிகமான பாரம் இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவரோடு கூட மேபி தீமோத்தேயு. நீங்கள் முதலாம் வசனத்தில் வாசித்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட சேர்ந்து ஊழியம் பார்த்தவர் யார்?
சகோதரனாகிய தீமோத்தேயு.
ஆ தீமோத்தேயு. இவங்க அதான் எங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரியான ஒரு பெரிய பாடு வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்தது போல பாடுகள் என்ன செய்யலாம், வரலாம். எப்படிப்பட்ட பாடு? பிழைப்போம் என்று நம்பிக்கை அற்று போகத்தக்கதான பாடு நம்முடைய வாழ்க்கையிலும் வரலாம். நமக்கெல்லாம் சின்ன சின்ன பாடாக தான் இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுலை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய பாடுகள்லாம் என்னது, மிக ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு சின்ன என்னது நோய்வாய்ப்படலாம். அந்த நேரத்தில் நம்ம சில நேரங்களில் என்ன செஞ்சிருவோம், சோர்ந்து போய்விடுவோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு செத்து போயிடுவோம் அப்படிங்கிற நிலைமையில் ஒரு பாடு வந்தது. அவங்களுடைய பலத்திற்கு மிஞ்சின ஒரு பாடு வந்தது. அந்த பாடுகளின் மத்தியிலே அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஊழியம் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்து பவுலோட நம்பிக்கை குறித்து இங்கே ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலோட நம்பிக்கையை குறித்து இந்த ஒன்பதாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அதாவது நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். இதில் இந்த நம்பிக்கையில் ஒரு ரெண்டு விதமான நம்பிக்கையை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவங்களுக்குள்ள கொண்டிருந்தார். ஒன்று, நம்ம அதை ஒரு பலவீனமான நம்பிக்கை, அதாவது விசுவாசம் இல்லாத நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடாது. பட் ஒரு நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை. அப்படி அது என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன என்ன நினைச்சாராம் இவர்,
எங்கள் மேல் நம்பிக்கை
எங்கள் மேல் நம்பிக்கையாராமல்
மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்க மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே
இருக்கத்தக்கதாக. ஆ இவங்க என்ன நிச்சயித்திருந்தாங்களாம், இவங்க என்ன நம்பியிருந்தாங்களா, மரணம் எங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நம்பியிருந்தாங்களாம்.
மரணம்.
இந்த உபத்திரவங்கள் எங்களை மரணத்திற்கு உட்படுத்தும் அப்படின்னு நம்பியிருந்தாங்க. அது ஒரு நம்பிக்கை. எப்படி, என்ன நம்பிக்கை? மரணம் எங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இவங்க இது என்ன காரியம் அப்படின்னா, நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொம்போது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி ஒன்று வரை வாசித்தோம் அப்படின்னா, அங்கே பத்தொன்பதாம் அதிகாரம் மட்டும் எடுங்க, அந்த ஒரே ஒரு வசனத்தை இருபத்தி நாலு.
எப்படி என்றால், தெமேத்திரியோ என்னும் பெயர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோயில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்துக் கொண்டிருந்தான்.
இந்த அவன் பேர் என்ன?
தேமேத்திரியு
ஆ தேமேத்ரியோ அப்படிங்கிற ஒரு சிலை செய்கிறவன் என்ன பண்ணானா, அந்த சிலைகளை செய்து அவங்களுக்கு அந்த அங்குள்ள தொழிலாளிகளுக்கு என்ன செஞ்சானா, ஒரு ஒரு வருமானத்தை, ஒரு தொழிலை செய்து கொண்டு வந்தான். அந்த நேரத்தில் போய் இவங்க வந்து என்ன செஞ்சாங்களாம், சிலைகள் எல்லாம் தெய்வம் அல்ல, நீங்கள் என்ன செய்யணும், உண்மையான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு போதிக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்களுக்குள்ளே ஒரு கலகம் உண்டாகி அவங்கள இவங்க அடித்து துன்புறுத்தி சாகும், அதாவது மரணம் வரும் என்று சொல்லத்தக்க வகையிலே அவங்களை என்ன செஞ்சாங்களாம், துன்பப்படுத்தினார்கள். ஸோ அப்படிப்பட்ட துன்பம் வந்த வேளையிலும் கூட இவங்க என்ன செஞ்சாங்களாம், நம்பிக்கையாக இருந்தாங்க. முதலாவது நம்பிக்கை மரணம் வரும் என்று அவர்கள் நிச்சயித்திருந்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையிலும் அவங்க என்ன செஞ்சாங்களாம், மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கிற தேவன் எங்களை உயிர்ப்பிப்பார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று அவர்கள் நிச்சயித்திருந்தார்கள். அதாவது மரணம் எங்களை வந்துடும், நாங்கள் உயிரோடு இருக்க மாட்டோம், உயிரோடு இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. முதலாவது நம்பிக்கை என்னது, செத்து போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆண்டவர் எங்களை உயிரோடு எழுப்புவார் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தது.
தேவன் மேல் நம்பிக்கையா
அது ஒரு நம்பிக்கை. அதாவது செத்து போயிடுவோம், ஆனால் நாங்கள் என்ன செய்வோம், ஆண்டவருடைய வருகையின் போது நாங்கள் உயிரோடு எழும்புவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது என்று பார்க்கிறோம். ரெண்டாவது நம்பிக்கை என்ன அப்படின்னா, இது பலமான நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பாடுகளின் மத்தியிலே கடந்து சென்ற பிறகு அந்த நம்பிக்கை அவருக்கு வந்தது. அது என்ன நம்பிக்கை அப்படின்னா, பத்தாம் வசனம் வாசிங்க.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
அப்படிப்பட்ட மரணத்தின் என்று அவர் எங்களை தப்புவித்தார்.
தப்புவிப்பார்.
இவங்க என்ன நம்பிக்கை, முதலாவது நம்பிக்கை என்ன நம்பிக்கையா இருந்தது?
மரிப்போம்
ஆ நாங்கள் மரிச்சு போயிடுவோம், நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம், எங்களை அடி அடின்னு அடிக்கிறாங்க, எங்களுக்கு பலத்துக்கு மேலே என்னது எங்களால் தாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மேலே எங்களை அடிக்கிறாங்க, நாங்கள் செத்து போயிடுவோம், ஆனால் செத்தாலும் ஆண்டு உயிரோடு எழுந்திருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது.
அதிக பாரம் தேவன்
இப்போ என்ன நம்பிக்கை வந்துதான்,
எங்களை
தப்புவிப்பார், எங்களை
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
அவர் எங்களை தப்புவித்தார்.
தப்புவிப்பார்.
ஆண்டவர் எங்களை தப்புவித்தார் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போது வந்தது என்று வாசிக்கிறோம். அப்போ இவங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடந்து சென்ற பிறகு அவங்களுக்கு முதலாவது இருந்த நம்பிக்கையை விட ஒரு படி மேலான ஒரு நம்பிக்கை இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவர்களோடு கூட இருந்தவர்களுக்கும் வந்தது என்று நாம் பார்க்கிறோம்.
என்ன நம்பிக்கை? அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார்.
தப்புவித்தார்.
அப்போ இவங்க அடுத்த வசனத்தில் சொல்கிறாங்க, ஆண்டவர் எங்களை தப்புவித்தார். இறந்த காலமாக ஆண்டவர் எங்களை தப்புவித்தார். ஒரு ஒரு பலமான நம்பிக்கை இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்தது. ஆண்டவர் எங்களை தப்புவித்தார். தப்புவித்தது மாத்திரமல்ல, அடுத்து என்ன சொல்றாங்க?
இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இப்பொழுதும் தப்புவிக்கிறார். நாங்கள் இப்போ ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம், அந்த பெரிய ஆபத்திலிருந்து என்ன செஞ்சிட்டோம்? ஆண்டவர் எங்களை தப்புவித்ததினாலே அதிலிருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இப்பவும் என்ன செய்கிறோம்?
தப்புவிக்கிறார்.
ஆண்டவர் எங்களை தப்புவிக்கிறார் என்கிற ஒரு அதை விட ஒரு மேலான நம்பிக்கை அவர்களுக்கு வந்ததை பார்க்கிறோம். அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, இன்னமும் எங்களை அந்த ஆண்டவர் தப்புவிப்பார் அப்படின்னு ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை இங்கே பத்தாம் வசனத்திலே சொல்கிறதை பார்க்கிறோம்.
இன்னும் தப்புவிப்பார். தப்புவிப்பார்.
அப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கை விசுவாசிகளாகிய நாம் எல்லாருக்கும் என்ன செய்ய வேண்டும்? வர வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் கிறிஸ்தவர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். அதற்கு அடுத்து
அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்களும் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
ஆ ஆ இங்கே அடுத்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக நான் என்ன செஞ்சுக்கிறேன், எங்களை எங்களுக்கு உண்டான தயவுக்காக நான் உங்கள் விண்ணப்பத்திலே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றார். கடைசியில் நிறைய பேர் வந்து என்ன செஞ்சாங்களாம், இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு என்ன செஞ்சாங்களாம், உதவி செய்தார்களாம். நீங்கள் தெசலோனிக்க பட்டணத்தில் இந்த தீமோத்தேயை அப்போஸ்தலனாகிய பவுல் விட்டுட்டு அடுத்த பட்டணத்திற்கு கடந்து வரும்போது அங்கே தீமோத்தேயு என்ன செஞ்சார், அங்கிருந்து ஊழியம் செய்தார். அங்கே ஊழியம் செய்யும்போது அங்கே உள்ள காரியங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இவர் என்ன செஞ்சு வர்றாரு, ஒரு செய்தியாக கொண்டு வர்றாரு. அப்போ கொண்டு வரும்போது என்ன பண்ணுறாரு, அங்கு இவர்கள் ஊழியத்திற்கு அங்கே தெசலோனிக்கேயர் வந்து என்ன செய்கிறாங்க, சில உதவிகளை செய்கிறாங்க. அந்த உதவிகளை கையோடு எடுத்து வந்தது மாத்திரமல்ல, அவங்க இவங்களுக்காக ஜெபிக்கிறதையும் அவர் அந்த ஒரு செய்தியாக கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் நினைச்சு இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு, அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக நான் என்ன செய்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்படிங்க சொல்கிறதை பார்க்கிறோம். அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக. அடுத்து அநேகரால் எங்கள் நிமித்தம் சோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு.
அநேகர் உதவி செய்கிறது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனைகளிலிருந்து, இந்த உபத்திரவங்களிலிருந்து, இந்த சோதனைகளிலிருந்து ஆண்டவர் இவங்களை தப்புவித்ததற்காக அநேகர் என்ன செய்கிறாங்களா என்ன செய்கிறாங்களா சோஸ்திரம் செலுத்துகிறாங்க. அதை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அநேகர் எங்களுக்காக சோஸ்திரங்கள் செலுத்தும் பொருட்டு நீங்கள் விண்ணப்பத்திலே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு இங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்தியருக்கு ஒரு காரியத்தை நினைவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்திலே என்ன செய்ய வேண்டுமென்றால், அநேகர் எங்களுக்காக உதவி செய்கிறதற்காக உதவி செய்கிறதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து அநேகர் எங்கள் நிமித்தம் சோத்திரங்கள் செலுத்த வேண்டும். அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? விண்ணப்பம் செய்ய வேண்டும். உங்களுடைய நீங்கள் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். எதற்காக விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றால், அநேகர் எங்களுக்காக சோஸ்திரம் செலுத்த வேண்டும், ஆண்டவர் எங்களுக்கு நன்மைகளை செய்தார் என்பதை நினைவு கூர்ந்து எங்களுக்கு சோஸ்திரம் செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய விண்ணப்பத்திலே அதை நினைவு கூர்ந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று இங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் இப்போ இவருடைய பாடுகளை குறித்து இவர் சொல்லும்போது இங்கே நம்ம ஒன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஏழு நீங்கள் வாசிங்க.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவங்க உபத்திரவத்தினாலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஆ ஆ ஆ ம் ஆ
எப்படியெனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது.
ஆ ஆ
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அந்த இரட்சிப்பு பலன் செய்கிறது.
ஆ அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் பாடுகளை குறித்து இங்கு பின்னாலே சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னாக எந்த உபத்திரவத்தினாலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார் என்று இங்கே முதலே சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய நம்முடைய தேவன் என்ன செய்கிறாரா? சகல உபத்திரவத்திலும் ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறார். எந்த பாடுகள் வந்தாலும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய உபத்திரவங்கள் வந்தாலும் அதற்கு ஆறுதல் செய்யக்கூடியவர் யார்? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி ஆறுதல் செய்கிறதுனாலே நாம் என்ன செய்ய வேண்டிய தேவையில்லை, பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதனாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிகளாகிய நாம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு சோதனை வந்தாலும், எந்த ஒரு துன்பங்கள் வந்தாலும் அதை என்ன செய்ய வேண்டும்? எளிதாக கடந்து போக வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன செய்கிறோம்? கற்றுக்கொள்கிறோம். மறுபடியுமாக இந்த அப்போஸ்தலனாகிய பவுலோட வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதை நாம் மறுபடி ரிவைன் பண்ணிட்டு இந்த செய்தியை முடிச்சிடலாம். தன் அவருடைய பாடுகளின் தன்மை எப்படிப்பட்டதாக இருந்தது?
பிழைப்போம் என்ற நம்பிக்கையார்
ஆ பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக இருந்தது. ரெண்டாவது, அந்த பாடுகளின் தன்மை எங்களுடைய பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான காரியமாக இருந்தது என்று சொல்கிறார்.
எங்கள் பலத்திற்கு மிஞ்சினதா மிஞ்சின அதிக பாரம்.
ரெண்டாவது, பவுலோட நம்பிக்கை இரண்டு விதமான நம்பிக்கையாக காணப்பட்டது. ரெண்டும் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை தான். ரெண்டும் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை தான். முதலாவது நம்பிக்கை எப்படி நம்பிக்கையா? மரணம் வரும் என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். அதாவது நாங்கள் செத்து போயிடுவோம், எங்களால் பிழைக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஒரு சோதனை எங்களுக்கு வந்தது. அந்த அப்படிப்பட்ட நிலைமையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை மரணத்தில் நின்று எங்களை உயிர்த்தெழச் செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது நம்பிக்கை பலமான நம்பிக்கை. அது எப்படி? என்ன நம்பிக்கை?
அவர் தப்புவிப்பார்.
அவர் எங்களை தப்புவித்தார்.
தப்பு
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட நாங்கள் மரித்து போயிடுவோம் என்று நினைத்தாலும் கூட ஆண்டவர் என்ன செஞ்சார்?
தப்பு
தப்புவித்தார். அவர் தப்புவித்ததினாலே இவங்களால் என்ன செய்ய முடிஞ்சுச்சு? நிறைய ஊழியங்கள் அதற்கப்புறம் செய்ய முடிந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் அவர்களை தப்புவித்ததுக்கு பிறகு ஒரு பலமான நம்பிக்கை வருகிறது மாத் இங்கே பார்க்கிறோம். மரணத்தினின்று தப்புவித்தார், அது மாத்திரமல்ல, அவர் இப்பொழுது எங்களை தப்புவிக்கிறார், அது மாத்திரமல்ல, இனிமேலும் தப்புவிப்பார் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வந்ததை நாம் பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நாமும் கொண்டவர்களாய் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களோடு கூட சேர்ந்தவர்கள் எப்படி துன்பங்கள் நடுவே கடந்து சென்றாலும் அவங்களுடைய ஊழியத்தை அவங்களுடைய விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவருடைய ஊழியத்தை நடத்தினார்களோ, அதே மாதிரி விசுவாசிகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பின்பற்றி நாம் நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நாம் கடந்து செல்ல ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.